இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நீங்க ஆயிரக்கணக்கான யூடியூப் சேனல்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அப்படி தங்க மழை பொழியும், கடவுள் கூரையை பொத்துக்கிட்டு கொடுப்பார் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் அப்படி சொல்லலை. ஆற்காடு பஞ்சாங்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஸோ அந்த அடிப்படையில இந்த வருஷம் 12 ராசிகளுக்கு எந்தெந்த பலன்கள் கிடைக்கும்னு ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மேச ராசியும் விருச்ச ராசியும் என்ன ஆதாயம் அப்படின்னா, மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் ஆதாயம் 2, விரயம் 14. அப்ப இந்த மேச ராசிக்காரர்களும் விருச்ச ராசிக்காரர்களும் தன்னுடைய கையில இருந்து பணத்தை எடுக்க யோசிக்கணும் 1க்கு 10 தடவை. காரணம் என்ன, கொஞ்சம் விரயம் அதிகமா இருக்கிறதுனால இந்த விரயத்தை குறைக்கணும்னா தன்னுடைய மதியை பயன்படுத்தி விரயத்தை குறைக்க பாருங்க. சரியா? ஆரோக்கியம் வந்து 3, ஆனா ஆரோக்கியம் வந்து இல்லை. இந்த வருஷம் ஆரோக்கியம் யாருக்கு? மேசத்துக்கு விருச்சகத்துக்கு நல்லா இருக்கு. ராஜகோபம் 5, சரியா? ராஜபூஜிதம் 5, ராஜகோபம் வந்து 6, சுகம் வந்து 3, துக்கம் வந்து 3. ஸோ ஓரளவு அதாவது விரயமா இருந்தாலும் சுகமும் துக்கமும் சமமா இருக்கு இந்த வருஷம். யாருக்கு? மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும். அதே மாதிரி ரிஷபம் துலாம், இந்த ரிஷபம் துலாமுக்கு ஆதாயம் 11, ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் ஆதாயம் 11, விரயம் 5. சோ விரயம் 5 இருந்தாலும் அதையும் தன்னுடைய மதிநுட்பத்தால் இன்னமும் குறைச்சு சேர்ற காசு நல்லா பாருங்க, நல்லா இந்த அதிக ஆதாயம் கிடைக்கிறத வேஸ்ட் பண்ணாம ஏதாவது பொண்ணு, பொன் மண், இந்த பொண்ணுலையும் மண்ணுலையும் போட்டு யார் யாரு ரிஷபம் துலாம் இவங்க தன்னுடைய வருமானத்தை சேஃப்டி பண்ணிக்கிறீங்கன்னு கேட்டுக்கிறேன். ஆதாயம் வந்து 11, விரயம் வந்து 5. யாருக்கு? ரிஷபம் துலாம். ஆரோக்கியம் வந்து 0, ஆனா ஆரோக்கியம் வந்து 4. நல்லா பாத்துக்கிறீங்க, ஆரோக்கியம் கொஞ்சம் குறைவாக இருக்கு. அதனால நோய் நொடிகள் வராமல் எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கணுமோ அவ்வளவு எச்சரிக்கையா இருக்கணும். மது மாது சூது விஷயத்துல எச்சரிக்கையா இருங்கள். அதே மாதிரி ராஜபூஜிதம் 4, ராஜகோபுரம் 2, சுகம் 6, துக்கம் 3. அப்ப இந்த வருஷம் ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் ஓரளவு நல்லா இருக்கு. அதுக்கடுத்து மிதுனம் கன்னி, இவங்களுக்கு ஆதாயம் 14, விரயம் 2. அப்ப இந்த வருஷம் மிதுனமும் கன்னியும் சூப்பரா இருக்குதுன்னு வச்சுக்கிறீங்க. ஆரோக்கியம் 2, அன ஆரோக்கியம் வந்து 5, ராஜபூஜிதம் 1, ராஜகோபம் 2, சுகம் 6, துக்கம் 3. அதே மாதிரி கடகத்துக்கு வந்து 6, ஆதாயம் வந்து 14, விரயம் வந்து 8, ஆரோக்கியம் வந்து 4, அன ஆரோக்கியம் வந்து 4, ராஜபூஜிதம் 2, ராஜகோபம் 6. அதே மாதிரி சுகம் வந்து 3, சுகம் வந்து 3, துக்கம் வந்து 3. ஸோ ஓரளவு சுமாரா இருக்கு கடகத்துக்கு. அதுக்கடுத்து சிம்மம், ஆதாயம் 11, விரயம் 11. வரும், ஆனால் நிக்காது, போய்கிட்டே இருக்கும். ஓட்டப்பானையில தண்ணீர் நிரம்புற மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஸோ எச்சரிக்கை, எச்சரிக்கை. யாரு? சிம்மம். வரும் வருமானத்தை கொஞ்சம் மதியோட சேஃப்டி பண்ண பாருங்கள். ஆதாயம் 11, விரயம் 11, ஆரோக்கியம் 4, அன ஆரோக்கியம் 4, ராஜபூஜிதம் 2, ராஜகோபம் 6, சுகம் 3, துக்கம் 3. யாருக்கு? சிம்மத்துக்கு. அதுக்கடுத்து தனுசு மீனம், ஆதாயம் 5, விரயம் 5, ஆரோக்கியம் 1, அன ஆரோக்கியம் 1, ராஜபூஜிதம் 4, ராஜகோபம் 2, சுகம் 6, துக்கம் 3. அதே மாதிரி மகரம் கும்பம், ஆதாயம் 8, விரயம் 14, ஆரோக்கியம் வந்து 2, அன ஆரோக்கியம் வந்து 3, ராஜபூஜிதம் 5, ராஜகோபம் 6, சுகம் 3, துக்கம் 3. ஸோ இந்த வருஷத்துல கொஞ்சம் இந்த ராசிக்காரர்கள் இப்ப நான் சொன்னபடி நான் வாசித்தபடி நடந்துகிட்டீங்கன்னா தன்னுடைய மதியை இந்த ஆண்டு கொஞ்சம் பயன்படுத்தி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு வாழணும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.